ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது, பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம். அசுரர்கள் எப்படி மோகினி ரூபத்தின் அழகில் மயங்கி அமிர்த கலசத்தை மோகினி தேவியிடம் ஒப்படைக்க சம்மதித்தனர் என்பதையும், அதை எப்படி மோகினி தேவி தந்திரமாக தேவர்களிடம் கொடுத்தாள் என்பதையும் இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. அமிர்த கலசத்தை அசுரர்கள் தன்வந்திரியிடமிருந்து அபகரித்து கொண்ட போது பேரழகு கொண்ட ஒரு இளம்பெண் அவர்களின் முன் தோன்றினாள். அசுரர்கள் அனைவரும் அந்த அசாதாரணமான இளம்பெண்ணின் பேரழகில் மயங்கி அவளுக்கு அடிமைகளாயினர். இப்போது அமிர்தத்தை அடைவதற்காக அசுரர்கள் தங்களுக்கிடையில் சண்டை செய்து கொண்டிருந்ததால் தங்களுடைய சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைப்பதற்குரிய ஒரு மத்தியஸ்தராக பேரழகான இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த விஷயத்தில் அவர்களுக்கு இருந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்ட பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகிய மோகினி தாம் எந்த முடிவை எடுத்தாலும் அதற்கு அவர்கள் சம்மதிக்க வேண்டும் என்று அசுரர்களின் வாக்குறுதியை பெற்றுக்கொண்டாள். அசுரர்கள் இந்த வாக்குறுதியை செய்து கொடுத்ததும் அழகிய பெண்ணாகிய மோகினி மூர்த்தி அமிர்தத்தை பகிர்ந்தளிப்பதற்காக தேவர்களையும் அசுரர்களையும் இரண்டு வஸ் வரிசைகளாக அமரச் செய்தாள். அசுரர்கள் அமிர்தத்தை பருகும் தகுதியற்றவர்கள் என்பதை அவள் அறிந்திருந்தாள். ஆகவே அவர்களை ஏமாற்றி அமிர்தம் முழுவதையும் அவள் தேவர்களுக்கு பகிர்ந்தளித்தாள். மோகினி மூர்த்தியின் இந்த வஞ்சனையைக் கண்ட அசுரர்கள் மௌனமாக இருந்துவிட்டனர். ஆனால் ராகு என்னும் பெயர் கொண்ட அசுரன் ஒருவன் ஒரு தேவரைப் போல ஆடை அணிந்து கொண்டு தேவர்களின் வரிசையில் அமர்ந்து கொண்டான். அவன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பக்கத்தில் அமர்ந்திருந்தான். ராகு ஏமாற்ற முயற்சி செய்வதை அறிந்த பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அந்த அசுரனின் தலையை உடனே துண்டித்து விட்டார்.
ஆனால் ராகு அமிர்தத்தை சுவைத்து விட்டதால் அவனது தலை துண்டிக்கப்பட்டு விட்டாலும் அவன் உயிருடனேயே இருந்தான். தேவர்கள் அமிர்தத்தை பருகிய பின் பரமபுருஷ பகவான் மோகினி மூர்த்தியான பரமபுருஷ பகவான் தம்முடைய சுயரூபத்தை ஏற்றார். பரமபுருஷ பகவானின் புனித நாம ஜபம், அவரது லீலைகள் மற்றும் அவரோடு சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆகியவை எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதையெல்லாம் விவரிப்பதன் மூலமாக சுகதேவ கோஸ்வாமி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது, பகவான் கிருஷ்ணரின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.